பிரம்மாண்டத்தின் உச்சகட்டம் அப்படின்னு இந்த கோயிலை சொல்லலாம். கிட்டத்தட்ட நான் ஒரு கோயிலுக்கு போயிட்டு இருந்தேன். இந்த கோயிலை பார்க்கவே ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்துச்சு. அப்படி இந்த கோயிலில் என்னதான் இருக்குன்னு அப்படின்னு நான் இறங்கி பார்க்கலான்னு ஒவ்வொன்றா பார்க்கும்போது தான் தெரிஞ்சு ரொம்ப அற்புதமான விஷயங்கள்லாம் அந்த கோயிலில் இருந்திருக்கு. கிட்டத்தட்ட அந்த சூரிய கிரகணம் சந்திர கிரகணம்னு சொல்லுவாங்களே, அது முதற்கொண்டு இருந்துச்சு. ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. சரி, இந்த கோயிலில் என்னதான் இருக்குது அப்படின்னு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டோட இருந்தேன். உள்ளே போய் பார்க்கும்போது தான் தெரிஞ்சு சில சில அற்புதமான விஷயங்கள்லாம் இருந்துச்சு. வாங்க என்னோட சேர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள்.
கீழே விட்ட
அந்த காலத்தில் அந்த சூரிய கிரகணம் சந்திர கிரகணத்தை பண்ணதான் ஊருங்க. அந்த யானை வந்து சண்டை போட்டுக்கிற மாதிரி.
வெளியவே எவ்வளோ வேலைப்பாடு.
அதான் அதான் அதான்
பாம்பை எவ்வளோ நேர்த்தியா கல்லுல.
கிட்டத்தட்ட ஒரு பிரம்மாண்ட கோபுரம். நல்ல என்ட்ரன்ஸ்லேயே எவ்வளோ நேர்த்தியாக ஒவ்வொரு இதுவும் சேர்த்துருக்காங்க.
சுத்தம் பண்ணாங்க.
கோயில் வேலையை நடந்துட்டு இருக்கும் போல.
கோடி
ஒவ்வொரு ஆ இப்போ ரீசெண்டாக கூட ஏதோ ஒன்று இங்கே கண்டுபிடிச்சுன்னு சொன்னாங்க, தெரில. ஆனால்
இங்க பாரு, ஏதோ ஒண்ணு தூக்கிட்டு போற மாதிரி அழகா வடிவமைக்கிறாங்க.
இது அந்த காலத்தில் ஏதோ ஒரு பெண்மணி வந்து தண்ணி கொண்டு போகிற பூஜைக்கு தண்ணி கொண்டு போகிற மாதிரியா இருக்கு. என்ன பாருங்க, ஒவ்வொரு சிற்பமும் ஏதோ ஒரு இதை சொல்லுது.
இது பாரு, சூப்பரா இருக்கு.
கிட்டத்தட்ட ஒரு பிரம்மாண்ட கோபுரம்ல. பா,
சுத்தம் பண்ணாங்க. திருப்பணி பண்ணிக்கிட்டு தான் இருக்கு.
இந்த கேட்டை பாருங்க.
கேட்டை பாரு, எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்குன்னு, செம்மையா இருக்கு.
பா
அதுல ஒரு சின்ன ஓப்பன் பாரு.
ஆ பா இதில் பாருங்க, இதுலேயும் வந்து சிற்பக்கலையில கொண்டு வந்திருக்காங்க பாரு.
ஆ, அம்மாடி
இந்த யானை இதெல்லாம் இதுலேயும் சிற்பத்தை கொண்டு வந்திருக்காங்க.
பாரு, ஆத்தி, இதுக்கு ஒரு முட்டு கொடுத்துருக்காங்க.
என்ன கட்ட?
இரும்பு பாரு.
இல்லை இல்லை, இது இரும்பு கிடையாது.
இது இது இது
ஆ அது இரும்பு, இது மரம்.
இவ்வளவு பெரிய
அந்த காலத்தில் ஒரு கட்டினது பாரு, எவ்வளோ கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வருஷம் ஆயிருக்கும். அந்த கதவு அப்படியே இருக்கு பாரு.
அந்த டாப்பா
ம்.
பாப்பா
உள்ள தாப்பால் போடுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கு பாரு. ஒரு பத்து யானை சேர்ந்து இடிச்சா கூட அந்த கதவு உடையாது. அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கு, அந்த அளவுக்கு ஒரு நல்லா பாருங்க. யாருக்குமே தெரியாது இந்த மாதிரி ஒரு இது இருக்கு அப்படின்ட்டு.
வடிவு வந்து மலேசியா வடிவம் அது மாதிரியே வெளியில இருக்க
ஒவ்வொரு தூணும் அந்த காலத்துடைய நாடக இது நாட்டிய மேடை இது.
எப்படி ஒரே மாதிரி வச்சாங்க.
நாட்டிய மேடை. இங்கே தான் அந்த கலை நிகழ்ச்சியெல்லாம் நடக்கும், கோயிலோட ஃபங்க்ஷன் எல்லாமே.
இந்த தூண்லாம் அங்கங்க இருக்கு.
அடுத்து இன்னொரு ஒரு சின்ன ஒரு கோபுரம். இதை தாண்டி தான் நம்ம கோயிலுக்குள்ள உள்ள போய் ஆகணும். ஒரு கல்வெட்டு இருக்குது. ஆனால் இது சுண்ணாம்பு அடிச்சு இது பண்ணி வச்சுருக்காங்க. இந்த எழுத்துக்கள்லாம் அழிஞ்சு போயிருக்கு. கல்வெட்டுக்கள்லாம் அப்படியே சிதைச்சி. இதனால தான் நம்ம நிறைய தமிழ் வரலாற்றுகளை அழிச்சிக்கிட்டு வந்துட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட சில கல்வெட்டுகளை வந்து மறைச்சி இவங்க வந்து கட்டிடம் கட்டியிருக்காங்க. இதெல்லாம் இப்போ கட்டின கட்டிடம்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட மடப்பள்ளி மடப்பள்ளி ம் தெரியல. நாயன்மார்களா? அறுபத்தெட்டு நாயன்மார்கள். வா, பிரம்மாண்டமாக இருக்குது. எதிர்பார்க்கல எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் கோயிலோட முன் ஃபேஸன் வரைக்கும் தான் வந்திருக்கேன். ஆனால் ஃபஸ்ட் டைம் கோயில் உள்ளே வரேன். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வில்லேஜுக்குள்ளே இருக்குது. வாவ், நைஸ், பிரம்மாண்டம். அப்புறம் இங்கே தாயார் சன்னதி, கஜலட்சுமி, சித்தி விநாயகர். I think இந்த கோயிலோட குடமுழுக்கு நடக்க போகுது.
அது எப்படியா ஒரு தூணு அது என்னென்ன ஆங்கிள்
வா,
இன்னொன்று தெரியுமா?
செதுக்கிருக்காங்க பாரு.
தமிழர் உள்ள சிற்பக்கலைகளை பார்த்தீங்களா எப்படி கட்டியிருக்காங்கன்ட்டு.
இங்க பாரு, இது ஒரு மயில்ல தான் இருக்கு, தெரியுதா?
பா, இங்கே ஒரு ரெண்டு மனிதர்கள் வந்து சண்டை போடுற மாதிரி அந்த காலத்தில் வாழ்ந்த அந்த வாழ்க்கை முறையை வந்து ஒவ்வொரு தூண்லையும் வடிவமைச்சிருக்காங்க.
இதெல்லாம் தனியா பெயிண்டிங் பண்ணி காமிச்சா நல்லா இது என்னங்க
முருகன் தானே இது, மயிலோடு தானே இருக்கு.
அதான் அந்த இதோட இதுதான்.
இது ராஜா பகதூர் நினப்பு. இது மனிதருடைய பேஸ் மாதிரியே தெரியல எனக்கு. பா, பிரம்மாண்டம்.
இது?
அந்த பக்கம் சிவன் அடிக்கிற மாதிரி இருக்கு.
சிவன் அடிக்கிற மாதிரியா?
அந்த பக்கம்.
ஆஹா, இது வந்து சிவன் அடிக்கலண்ணே. சிவனுக்கு வந்து இல்லை அந்த இதா அந்த சிற்பம் தானே. கண்ணன் கண்ணப்ப கண்ணப்ப நாயனார்னு ஒருத்தர் கண்ணு கொடுப்பார்ல, அந்த இன்சிடென்ட் நினைக்கிறேன்.
ம். அது வந்து சிலையால இருக்கணும்.
இங்க பாரு, அதுக்கு கீழே அப்படியே அதோட தொடர்ச்சியே இருக்கு பாரு,
ம் அப்படி
ம்.
அதோட தொடர்ச்சியே.
கும்பிடுறாங்க. இங்கே வந்து சிவனை அடிக்கிறாரு கில்ல.
அதுதான் சொன்னேன். அது வா வால் மாதிரி ஏதோ ஒன்று இருக்குது.
அதான் அதான். ஏன்னா கண்ணப்ப நாயனார் வந்து என்ன பண்ணுவாருன்னா, ஒரு கண்ணை பொத்திட்டு தான் இன்னொரு கண்ணை வந்து அங்கே நோண்டுவார்.
அது அதுதான் அந்த அது கத்தி மாதிரி வாள் மாதிரி வச்சிருக்காரு பாரு கையில, தெரியுதா?
சரி, ஓகே. அப்பா, இந்த இந்த கோயில் இந்த முருகன்லாம் வந்து எல்லாம் மூடி வச்சிருக்காங்க குடமுழுக்குனால.
ம். நல்லா நீட்டா பண்ணிட்டு
பா,
அது
எங்கேயும் சிவமயம், எல்லா பக்கமும் சிவன் தான்.
இந்த ஹைட்டில் இருக்கும் ஏஜ் இல்லையா?
வா,
தனியாக எடுக்கணும். சரி பண்ணு.
எல்லாம் உட்காந்து பூஜை பண்றது.
ம்
அப்பெல்லாம் மரத்துல இருக்கிறது.
கோபுரம் வரலாற்றுல பூம்.
எதை வச்சு அவங்க அந்த கல்லை ஒட்டியிருப்பாங்க?
அந்த காலத்தில்
சுண்ணாம்பு கலவை, சுண்ணாம்பு கலவை வச்சு தான் ஓட்டுவாங்க.
ம்.
அப்பா, இதெல்லாம் சோழீஸ்வரர் பாத்தியா, கண்டுபிடிச்சாச்சு.
சோழீஸ்வரர்
சோழீஸ்வரர்,
சோழேஸ்வரர்.
சோழர்கள் காலத்தில்
சோழீஸ்வரரா
நல்லா இருக்கு, சூப்பர்.
கண்டுபிடிச்சது யாரு?
எப்படியாவது இதை வந்து
பிரம்மாவோட அந்த இது இருக்கு பாருங்க.
ம். எப்படியாவது வந்து எப்படியாவது வந்து இதோட கும்பாபிஷேகம் வந்து நமக்கு தெரியணும்டா. ஆ இதெல்லாம் மரம்லாம் பாரு எப்படி இருந்திருக்கும் அப்பெல்லாம்.
முருங்கை மரம் எல்லா பக்கமும் இருக்கும்.
எல்லா பக்கமும் இருக்கும்.
தான் இருக்கணுங்கிற ஒரு இது இருக்குல்ல.
ம். பா, இதெல்லாம் இப்போ இது பண்ணியிருப்பாங்க போல், இருக்காங்க.
இப்போ டைல்ஸ் போட்டிருக்காங்க. பெரிய நாயகி முத்துமாறன் அவர்கள், திண்டுக்கல் அம்மன் ஜுவல்லரி எஸ்எம்எஸ் அவங்க குளித்தலை
பெரிய நாயகி. இப்போலாம் நம்ம இந்த காலத்தில் கட்டுறோம்ல பூதம், பூதங்கள், அது அது வந்து அந்த காலத்தில் கட்டிட்டு.
சாங்கி குளிச்சிட்டு இருக்க மாதிரி. ஆ?
பா, எவ்வளோ பெரிய தூணு.
பூவெல்லாம் வருது.
அப்போ இங்கே வந்து ஏதாவது செல்வங்கள் அந்த மாதிரி ஏதாவது தங்கம் அந்த மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. இப்படி வைக்கும்போது இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரூர் பக் கரூர் பக்கத்தில் குளித்தலை அப்படிங்கிற ஒரு இடத்துல ஐயர்மலை அப்படிங்கிற ஒரு மலைக்கு பக்கத்தில் தான் ஒரு வில்லேஜில் இந்த கோயில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலை கட்டியது இந்த ராஜாமா, இந்த ராஜா தான் இந்த கோயிலை கட்டியிருக்காரு. மீண்டும் ஒரு நல்ல வரலாற்று பயணத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.